Hi friends, welcome to my channel. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா இட்லி மாவில் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செய்ய போகிறோம். ஸோ வந்து போண்டா வந்து செய்யலான் இருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றது பார்க்கலாம். ஸோ நேற்று வந்து அரைச்ச இட்லி மாவு வந்து மார்னிங் புளிக்க வச்சுட்டு இப்போ எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜில் எடுத்துகிட்டு இட்லி மாவில் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கனாக்கா உப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம சேர்க்க போகிற பொருளுக்கு மட்டும் நம்ம உப்பு வந்து கொஞ்சமாக நான் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போது தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா 2 வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரவை பார்த்தீங்கன்னாக்கா நான் அரிசி மாவில் வந்து போட்டு ஊற வைக்கல, தனியாகவே வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ரவையை எடுத்துகிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா அரிசி மாவு வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி பார்த்தீங்கன்னாக்கா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் அரை துண்டு இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் 1/4 ஸ்பூன் பார்த்தீங்கன்னா பெருங்காயம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கேரட் வந்து துருவி வச்சுருக்கேன். ஸோ இதை நான் வந்து சேர்க்க போகிறேன். மாவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 கப்பு மாவு வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வந்து உங்களுக்கு வேறு எதாவது சீரகம் அப்படின்னா தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இதில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம பிசைஞ்சிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு எண்ணெயில் வந்து சுட்டு எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சதுக்கு முன்னாடி, காஞ்சதுக்கப்புறம் அடுத்து இஞ்சி சேர்த்துக்கலாம். அடுத்து கேரட், அடுத்து வெங்காயம். ஸோ இது எல்லாமே சேர்த்துட்டு நம்ம பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரவை சேர்த்து ஊற வச்சு சேர்த்துருக்கோம். ஸோ மாவுமே பார்த்தீங்கன்னாக்கா கெட்டியாக தான் இருக்குது. உங்களுக்கு கேரட் வந்து பிடிக்காது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இது கேரட் வந்து சேர்க்க வேண்டாம். அப்போவே அரைச்ச மாவில் வந்து சுடணும்னு நினச்சிங்கனாக்கா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா தயிர் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ புளிச்சு போயிருக்கும். அப்படி தயிர் வந்து பிடிக்கலை அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா சோடா மாவு வந்து சேர்த்துக்கலாம். சோடா மாவு பிடிக்காதவங்க தயிர் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா பிசைஞ்சிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து ஊற வச்சாச்சு. இல்லை உங்களுக்கு நீங்கள் ரவை சேர்த்துருக்கிறதுனால தான் நம்ம 5 நிமிஷம் வந்து ஊற வச்சுருக்கோம். இல்லை 2-3 மினிட்ஸ் ஊற வச்சுனாலும் ஊற வச்சுருக்கலாம். நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால மாவோட மிக்சிங் ஆகிறதுக்காக ஊற வைக்கிறோம். ஸோ மீடியம் ஃப்ளேமில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எண்ணெய் வந்து காய வச்சுருக்கோம். ஸோ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்த்துடலாம். ஸோ நான் எப்பயுமே வந்து எண்ணெய் வந்து வேஸ்ட் பண்ண மாட்டேன். அதனால சின்ன பவுலில் தான் வந்து பொரிப்பேன். சேர்த்துடலாம். ஸோ இதிலே பார்த்தீங்கன்னாக்கா பக்கோடாவும் போடலாம் இட்லி மாவில். நான் வந்து அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா போண்டா வந்து தீஞ்சிடும். அது சிம்மில் வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் அதிகமாக பிடிக்கும். அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்துட்டு பொரிச்சு எடுக்கணும். அதே மாதிரி அரிசி மாவும் பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டான பதத்தில் வந்து சேர்த்துக்கணும். ஸோ நீங்கள் கிளறும்போது உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்குங்க. ஆனால் நான் சொன்ன அளவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு அரிசி மாவு ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து மாவு வந்து போண்டா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வந்துட்டு கல் மாதிரி இருக்கும். ஸோ கடித்து நம்ம சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னாக்கா கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் 2 டேபிள் ஸ்பூன் அது 2 டேபிள் ஸ்பூனுக்கு மேலே யூஸ் பண்ண வேண்டாம்.
ஸோ நிறம் மாறி இருக்கு இல்லையா, இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். என்னடா இவங்க 2 ட்ரிப் போடலாங்களே, பெரிய கடாயை வச்சுட்டு நம்ம வந்து போட்டு எடுத்துடலாமேன்ட்டுன்னு. ஸோ நான் எப்பவுமே பொரிச்ச எண்ணெய் வந்துட்டு 2 தடவைக்கு மேலே வந்து யூஸ் பண்ண மாட்டேன். இட்லிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தோசை சுடும்போது வந்து போட்டு எடுத்துருவேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து சின்ன பவுல் வச்சு சின்ன கடாய் மாதிரி தான் வச்சு யூஸ் பண்ணுவேன். நீங்கள் வந்து பெரிய கடாய் வச்சு யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. ஸோ டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக இருக்குது. பார்த்திங்கன்னா மொறு மொறுன்னு இருக்குது. தேங்காய் சட்னி வந்து சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு மொறுன்னு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதே மாவில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இட்லி மாவாகவும் தோசையாகவும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஸோ பசங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா புதுசாக இருக்கும். ஸோ காய்கறி சாப்பிடாத பசங்க வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம கேரட்லாம் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா இதில் வந்து நான் பச்சை மிளகா வந்து சேர்க்கல குழந்தைங்களுக்காக. நீங்கள் வந்து பச்சை மிளகா வேணும்னாலும் பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கலாம். நான் ஊற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஊற்றிட்டேன். தோசைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இந்த இட்லிக்கு வந்து சேர்க்கலாம், ஆனால் வந்து சாப்பிட்றதுக்கு பிடிக்க மாட்டேங்குதுன்றாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தோசைக்கு வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து இட்லிக்கு வேணாலுமே நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ தோசை பார்த்தீங்கன்னாக்கா ஊற்றிருக்கேன். ஸோ நம்ம இதில் வந்து போண்டா மட்டும் இல்லை, இட்லி தோசை இதை நம்ம ஊற்றிட்டு மசாலா தோசையாகவும் மசாலா இட்லியாகவும் வச்சுருக்கோம். இட்லிக்கு வேணுன்னா நீங்கள் மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு மஞ்சள் இட்லி சேர்க்க பிடிக்கல, அதனால நான் தோசைக்கு மட்டும் சேர்த்துருக்கேன். தோசையை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம திருப்பி போட்டுடலாம். தோசை பார்த்தீங்கன்னாக்கா ரெடி ஆகிடுச்சு. இட்லியோட வாசனை பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. ஒரே மாவில் பார்த்தீங்கன்னாக்கா 3 விதமான டிஷ் வந்து செஞ்சுருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது.